ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது பிரபஞ்ச சக்தியின் வாழ்க்கை கோட்பாடுகள், வாழ்வியல் நெறிமுறைகள். ஓடி ஓடி வாழ்க்கையில் பெரிதாக எதையும் சாதிக்கவில்லை. உடல் கெட்டு மனம் நொந்து பயனென்ன? ருசித்து சாப்பிடவில்லை, நிம்மதியான தூக்கமில்லை. பிறகு எதற்கு இந்த ஓட்டம்? நீங்கள் சந்திக்க அஞ்சும் வரைதான் பிரச்சனைகள் எல்லாம் பெரிதாக தெரியும். நேருக்கு நேர் நின்று சந்தித்து பாருங்கள். உங்கள் கண் பார்வையில் அவை காணல் நீராய் மறையும். மனநலத்திற்கு சிறந்த மருந்து மௌனத்தைத் தவிர வேறொன்றும் இல்லை. மனதார வாழ்த்த கூட மனம் வேண்டும். அந்த மனம் சிலருக்கு மட்டுமே உண்டு. அதுவா அதுபோல் நட்பு கிடைத்தால் மகிழ்ச்சி அடையுங்கள். குழப்பமான சூழ்நிலைகளில் மனம் சொல்வதை கேளுங்கள். எல்லோருடைய வாழ்விலும் ஏதோ ஒரு கட்டத்தில் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய தருணம் வரும். எதிரில் இருக்கும் இரண்டு மூன்று பாதைகளில் எதை தேர்ந்தெடுப்பது என்ற குழப்பம் வரும். விளைவுகள், பாதிப்புகள் பற்றி முழுமையாக யோசித்து முடிவெடுக்க வேண்டும். ஆனால் அதைவிட முக்கியமாக உங்கள் மனம் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் விரும்புகிற முடிவை எடுங்கள். எடுத்த முடிவு தவறான விளைவுகள் தந்தால் அதற்காக வருந்தாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள உங்களால் முடியும். வாய்ப்புகளை தவற விடுபவர்களின் வாழ்க்கை மாறுவதில்லை. உங்களை அப்படியே ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும் உங்களுடன் உறவாடட்டும். அப்படிப்பட்ட உறவுகளே உங்களுக்கு உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். நமக்கு விழிப்புணர்வு இல்லாவிட்டால் துன்பங்கள் நம் வாழ்வின் நல்ல பல குணங்களை கெடுத்துவிடும். நம் வாழ்வில் இருந்து முற்றிலும் தீமைகள் புரியும் கெட்ட பண்புகளை அகற்ற ஒரே வழி ஒவ்வொரு நாளையும் தூய மனத்துடன் ஆற்றலுடன் அணுகுவதே சிறந்ததாகும். நல்லொழுக்கங்கள்தான் நம் குணங்களை வளர்த்து நம் மனதை சுத்தப்படுத்தி நமது தற்போதைய மற்றும் எதிர்கால வாழ்க்கையை மதிப்புள்ளதாக அமைக்கிறது. நமது உடலில் உள்ள நல்ல ஒழுக்கங்கள் மற்றும் நல்ல பண்புகள் எல்லாம் வாழ்நாள் முழுவதும் நாம் சேகரித்து வைத்தது. ஆரோக்கியமான மற்றும் அமைதியான வாழ்க்கைக்கு இவைகள் வழிவகுக்கின்றன.
சந்தோஷமும் நிலையில்லாதது, துன்பமும் நிலையில்லாதது. எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை புரிந்து கொண்டால் வாழும் வாழ்க்கை எளிதாக கடக்கலாம். எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவர்களை பார்த்து புன்னகை செய்யுங்கள். உங்களை விட அழகானவர்கள் இந்த உலகில் யாருமே இல்லை. தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்து விடுங்கள். இல்லையெனில் இந்த உலகம் உங்களை புதைத்துவிடும். சிந்தி சிந்திக்கத் தெரிந்தவர்களுக்கு ஆலோசனை தேவையில்லை. துன்பங்களை சந்திக்கத் தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. நீங்கள் வைரமாக இருந்தாலும் தகுதி அற்றவர்களின் கையில் கிடைத்தால் கூழாங்கல்தான் நீங்கள். அதுவே நீங்கள் கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்களின் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவீர்கள். சேருமிடம் பொறுத்தே வாழ்க்கை. தன்னம்பிக்கையை பற்றிய அழகான வரிகள்: விழுவதும் எழுவதும் எனக்கு புதிதல்ல, விழுந்தாலும் எழுவேன் உதயமாகும் சூரியனைப் போல பிரகாசமாய் என்று. நான் வீழ்ந்து போனாலும் என் முயற்சியால் மீண்டும் வருவேன். என்னில் ஒருவன் இருக்கின்றான், அவன் பெயர் தன்னம்பிக்கை. உங்களுடைய முயற்சியை நம்பிக்கையுடன் செய்யுங்கள். உங்களுக்கான சரியான நேரம் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களின் முயற்சிக்கான நல்ல பலன் நிச்சயம் கிடைக்கும். உங்களை உங்கள் நம்பிக்கையே மாபெரும் சக்தியாகும். உதவும் கரங்கள் பிரார்த்திக்கும் உதடுகளை விட சிறந்தது. இவ்வுலக வாழ்க்கையில் சம்பாதித்து கொள்ள வேண்டிய குணங்கள் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்ந்தது பொறுமை மட்டுமே. மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி இல்லாவிட்டால் வாழ்க்கை சுமக்க முடியாத பெரிய சுமையாகிவிடும். இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்க வேண்டுமென்றால் நீங்கள் யாரையும் திரும்பி பார்க்காதீர்கள். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவருடைய லட்சியத்தை அடைய முடியாது. வெற்றிகளின் மூலம் உங்களை மதிப்பிடாதீர்கள். எத்தனை முறை கீழே விழுந்து மீண்டும் எழுந்தீர்கள் என்பது மூலம்தான் உங்கள் வெற்றியை மதிப்பிட வேண்டும். காலம் எப்பொழுதும் யாரை எந்த உயரத்தில் வைக்கும் என்று கணிக்க முடியாது. யாரையும் நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. இன்று அலட்சியமாக கருதுபவர்களை நாளை நாம் அண்ணாந்து பார்க்கும் நிலை வரலாம். அதை உணர்ந்து எப்பொழுதும் அடக்கத்துடன் வாழுங்கள். புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிற துணை தேவை. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை.
பிறர் சொல்வதை கேட்டு எந்த முடிவும் எடுக்காதீர்கள். உங்கள் மனம் சொல்வதை கேளுங்கள். ஏனெனில் சொல்பவர்கள் மாறலாம், ஆனால் உங்கள் மனம் மாறாது. வாழ் வறுமையில் வாடும் பலரை பார்க்கும் பொழுது தன்னிடம் பணம் இருந்தால் உதவியிருக்கலாம் என்ற எண்ணம் இருப்பவர்களில் பெரும்பான்மையோர் பணவசதி இல்லாதவர்களே. நிலைமை மாறினால் மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பது பொய். மகிழ்ச்சியாக இருந்தாலே நிலைமை மாறிவிடும் என்பது நிதர்சனமான உண்மை. தவறு செய்வது தவறல்ல, அதை திரித்து திரித்து கொள்ள மறுப்பதுதான் தவறு. உங்களிடமுள்ள குறைகளை குறைத்து நிறைகளை பெற எப்பொழுதும் முயலுங்கள். உங்களுக்குள் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அது உங்கள் திறமைக்கு விடப்பட்ட சவால் என்று நினைத்து பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்கள். வயதை வயதை கூட்டுவதல்ல நம் வாழ்க்கை நோக்கம், வயதிற்கு உயிர் ஊட்டுவதுதான் நம் வாழ்க்கையின் நோக்கம். படிக்க படிக்க மனம் விரிவடையும். திறந்த மனம் வெற்றியின் விளைநிலமாகும். பள்ளம்தான் மேட்டினை நிர்ணயிக்கிறது, குள்ளம்தான் உயர்வினை வடிவமைக்கிறது, இல்லாததுதான் இருப்பதை காட்டுகிறது. எனவே நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வாழ்க நலத்துடன். மேலும் இது போன்ற பல தகவல்களை அறிய Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.